நான் படித்ததில் எனக்கு பிடித்த பூவே உனக்காக தொடரின் 9வது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். வீட்டிற்கு வந்த இசைக்குழுவினர் ஆல்பர்ட்டை நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதையும் கொச்சையாக கேட்டு அவரை சங்கடப்படுத்தி விடவில்லை. அப்படிப்பட்ட நாகரிகம் தெரிந்த படிப்பாளிகளும் அதிகாரிகளும் ஆல்பர்ட்டிடம் ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் முன்வைத்தார்கள். ஆல்பர்ட் தனது நண்பர்களின் ஆசை வேண்டுகோளை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்கள் அவரிடம் விக்கியை பற்றி விசாரணை செய்வார்களோ என்ற நெருக்கடியான நிலைமை தவிர்க்கப்பட்டு விட்டது என்ற ஆறுதலோடு அந்த நண்பர்கள் சொன்னதை கேட்டுக்கொண்டு
ஓ, தாராளமா செய்யலாமே
என்று சொல்லிவிட்டு உடனே சம்மதித்து விட்டார். ஆனால் தனது சம்மதத்தால் நிகழப்போகும் பின் விளைவுகளை பற்றி அவர் அப்போது யோசிக்கவில்லை. அதை பற்றி கேள்விப்பட்டதும் பதட்டம் அடைந்தவர் டாக்டர் மனோகரன் மட்டும்தான். அப்பா, நம்ம விக்கியோட திறமையும் பெருமையும் வெளி உலகத்துக்கு தெரிய போகுது என்று ராகினி ஓடி வந்து சொன்னபோது மனோகரனுக்கு ஒன்றும் மட்டுப்படவில்லை. ஆனால் ராகினி அதை விவரித்த போதுதான் மனோகரனுக்கு பதட்டம் தோன்றியது. ஆனால் அதை வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அதை காமினிக்கும் அவன் புருஷனுக்கும் தெரியாமல் கொஞ்ச நாளைக்கு விக்கியை வெளி உலகத்துக்கு காட்டாமல் வைத்திருக்க எண்ணிய மனோகரன் மகள் வந்து சொன்னதை கேட்டு முழு மனதோடு சந்தோஷப்பட முடியாமல் போனதற்கு இதுதான் முக்கிய காரணம். அதே சமயம் மகளின் கட்டுக்கடங்காத மகிழ்ச்சிக்கு எதிராக ஏடாகுடமாக எதையும் சொல்லிடவில்லை.
ரொம்ப சந்தோஷம் ராகினி
என்று மட்டும் சொல்லி வாழ்த்தி வழி அனுப்பி வைத்தார் மனோகரன்.
என்ன சார் ராகினி அம்மா இவ்வளவு சந்தோஷமா போறாங்க
என்று ஓடி வந்த மாரியிடம் மனோகரன் எதையும் மறைக்கவில்லை.
மாரி, வர 15ஆம் தேதி வெளிநாட்டுல இருந்து வர கலாச்சார தூதுக்குழு முன்னால நம்ம வெள்ளைப்புறா இசைக்குழு
என்று அவர் சொல்லி முடிப்பதற்கு முன்பு
இசை கச்சேரி நடத்த போறாங்க தெரியுமே
என்று சொன்னான் மாரி.
அவசரப்படாத, ஆனா வழக்கம் போல இல்ல. இந்த தடவை விக்கியோட புல்லாங்குழல் தான் அவங்க கச்சேரிக்கு ஹைலைட்டா இருக்க போகுதாம். நம்ம இசைக்குழு ஆளுங்களே அதுக்கு ஆல்பர்ட்டை கெஞ்சி சம்மதிக்க வச்சுட்டாங்களாம்
என்று சொன்னார் மனோகரன். அதை கேட்ட மாரி சந்தோஷத்துடன்
வெரி குட் சார், ரொம்ப சந்தோஷமா இருக்கு
என்று சொன்னான்.
என்னத்த வெரி குட், கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா கேட்க கூடாதவங்களுக்கு இந்த விஷயம் எட்டுச்சுன்னா என்ன ஆகுறது? அதை பத்தி நீ யோசிச்சியா
என்று கேட்டார் மனோகரன்.
என்ன சார் நீங்க சொல்றது புரியலையே
என்றான் மாரி. தன் மனதில் முளைவிட்ட சஞ்சலத்தை அவனிடம் விவரித்தார் மனோகரன். ஆனால் அவன் தனக்கு உரித்தான முரட்டுத்தனத்தோடு,
விக்கி என்ன கை குழந்தையா சார் அவங்க வந்து பறிச்சுட்டு போறதுக்கு? அப்படியே விக்கி உயிரோட இருக்கிற விஷயம் தெரிஞ்சாலும் அவங்களால என்னத்தை கிழிச்சிட முடியும்? விக்கி செத்துட்டான்னு அவங்களே ஒரு பணத்துக்கு கொல்லி வச்சுட்டு உலகத்தை நம்ப வச்சதுக்கு அப்புறம் எந்த ரூட்ல வந்து இங்க நம்ம விக்கிய சொந்தம் கொண்டாட முடியும்? அவங்க மட்டும் இந்த ஊட்டி எல்லைக்குள்ள அடி எடுத்து வைக்கட்டும், எங்க ஜாதி சனம் எல்லாத்தையும் குவிச்சிடுறேன் பாருங்க
என்று சொன்ன மாரியின் பேச்சில் கோபம், ஆத்திரம் எல்லாம் சீறிக்கொண்டு வந்தாலும் அவனுடைய வாதத்தில் உள்ள உண்மைகளை மனோகரனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால் கொஞ்சம் ஆறுதலும் கிடைத்தது. இன்னொரு புறம் கிச்சனில் ராகினிக்கு உதவி செய்து கொண்டிருந்த இனிதாவின் முகத்தில் இன்று ஒரு மாதிரியான சோர்வு தெரிந்தது. என்ன இனிதா, டல்லா இருக்க என்று கேட்டார் ராகினி. ஒன்றும் இல்லை ஆண்டி என்று சொன்னாள் இனிதா. உன் மனசில் இருக்கிறத நான் சொல்லட்டுமா? ஒத்திகை ஆரம்பித்த நேரத்தில் இருந்து விக்கியோட நீ அதிகமாக பேச முடியல அதானே என்று கேட்டார் ராகினி. இல்லை, விக்கி தான் என்கிட்ட பேசுகிறதே இல்லை என்று கவலை தோய்ந்த முகத்துடன் சொன்னாள் இனிதா. தலைக்கு இந்த கையால் பூ வச்சா என்ன, அந்த கையால் பூ வச்சா என்ன, நீ எப்படி சொன்னாலும் உன் கவலைக்கு காரணம் ரெண்டு பேரும் பேசிக்க முடியலன்னு தானே. இப்போ நீயும் நானும் சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரம். உனக்கு புரியலையா? என்றைக்குமே விக்கியோட பேசாமல் விரதம் இருந்த உங்கள் அங்கிள் இப்போது அவர் ரூமில் விக்கியோட தனியாக உட்காந்து ரிஹர்சல் பார்த்துட்ருக்காரு. இது இப்படியே நீடிச்சதுன்னா நமக்கு எந்த குறையும் இருக்காது. இந்த டீயை கொண்டு போய் விக்கிக்கு அவங்களுக்கும் கொடுத்துட்டு வா என்று சொன்னார் ராகினி. அவர் சொன்னதை கேட்டதும் இனிதாவும் கையில் டீயுடன் ஆல்பர்ட் அறைக்கு சென்றாள். அதே நேரம் இங்கே தங்களின் இசைக்குழு நடத்த இருக்கும் இசை நிகழ்ச்சியில் விக்கியின் புல்லாங்குழலை பிரதான இடத்தை பெறப்போகிற புதுமையான அனுபவத்தை ஆல்பர்ட் மிக ஆழமான ஈடுபாட்டோடு அனுபவித்து செயல்பட தொடங்கிவிட்டார். விக்கியை பற்றிய பழைய சிந்தனைகளுக்கு எல்லாம் தாழ்பால் போட்டு சாத்திவிட்டு விக்கியை ஒரு இணையற்ற இசை ஞானஸ்தனாக மட்டுமே பார்த்து நோட்ஸ் எழுதியபடி அவ்வப்போது விக்கி ஆர்வமாக வாசிக்கும் சில ராகங்களை வைத்து ஒத்திகை பார்த்து கொண்டிருக்கிறார் ஆல்பர்ட். அப்போது டீ கொண்டு வந்த இனிதாவை பார்த்ததும் கண்ணை மூடியபடி அலை அலையாய் விக்கி பரவவிடும் இசையின் ஒளியை இடர்படுத்த வேண்டாம் என்ற எண்ணத்தோடு கண்ஜாடையால் டீயை வைத்துவிட்டு அவனை தொந்தரவு செய்யாமல் போய்விடு என்று ஆல்பர்ட் எச்சரிக்க இனிதா துவண்டு விட்டாள். ராகினி சொன்னது போல இனிதா குழந்தைதான். தான் உள்ளே வருவதை ஆல்பர்ட் விரும்பவில்லை என்பது போல அர்த்தம் நினைத்து கொண்டவள் அவசரமாக டீ ட்ரையை வைத்துவிட்டு மறுபடியும் கிச்சனுக்கு போகாமல் கண் கலங்கியபடி நேராக தன் ஹாஸ்டலுக்கு சென்று விட்டாள். அவள் கவலையுடன் ஹாஸ்டலுக்கு சென்று விட்டாள் என்பது ராகினிக்கு தெரியாது. மறுநாள் ரிஹர்சல் ஹாலில் கிராண்ட் ரிஹர்சல் நடைபெற்றது. அனைத்து அதிகாரிகளும் தான் வெள்ளை புறா குழுவின் இசைக்குழுவினர். அவர்கள் அனைவரும் விக்கியின் வாசிப்புக்கு ஈடு கொடுத்தும் அவனை பின்தொடர்ந்தும் போட்டியிட்டும் காட்ட வேண்டிய ஒத்திகை நடைபெற்றது. பிரான்சிஸை மட்டும் கிளினிக்கில் விட்டுவிட்டு மாரியை தவிர்க்க முடியாமல் அவனுடன் சேர்ந்து அங்கே வந்திருந்தார் டாக்டர் மனோகரன். உதவி கலெக்டரோ ஆபீஸ் பியூன் மாதிரி தன்னை எளிமைப்படுத்தி கொண்டு ஓடி ஓடி இசைக்கலைஞர்களுக்கு தேவையானவற்றை கவனிப்பதோடு அவர்களுடன் வந்திருக்கும் குடும்பத்தாரையும் கவனித்து கொண்டிருந்தார். அத்தனை உற்சாகம் உதவி கலெக்டருக்கு. வயலின் செக்ஷனில் 2 லேடி டாக்டர்களுடன் இருந்தார் ராகினி.
ஆல்பர்ட் கண்டக்ட் பண்ணி கொண்டிருக்கிறார். ஆனால் ராகினியோ ஆல்பர்ட்டோ இனிதா அங்கே வரவில்லை என்பதை கவனிக்கவில்லை. அந்த குழந்தை மீண்டும் தான் ஒரு அனாதையாகிவிட்ட மாதிரி நினைத்து கொண்டு ஹாஸ்டலில் உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தாள். இசைக்குழுவினர் விக்கியோடு பின்தொடர முடியாத போதெல்லாம் ராகினிக்கு பெருமை நெஞ்சுக்குள் அடங்கவில்லை. அதை பார்த்ததும் அவள் சிரிக்க தொடங்கினாள். ஆல்பர்ட் பார்வையாலேயே தன் மனைவியை எச்சரித்தான். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் விக்கி தொடர்ந்து வாசித்திருப்பான் என்று தெரிந்து பதறிய ராகினி தன் கணவனிடம் கொஞ்சம் இடைவெளி விட சொல்லி சூடான பாலுடன் விக்கியை நெருங்கி அவன் கைகளை தொட்டபோது ராகினி நொறுங்கிவிட்டாள். விக்கியின் உடம்பு அக்னியாய் சுடுகிறது. இந்த ஜுரம் எப்போதிலிருந்து என்பதை அவளால் இப்பொழுது யூகிக்க நேரமில்லை. விஷயம் மற்றவர்களுக்கு பரவிய போது அத்தனை பேரும் விக்கியிடம் ஓடி வந்து அவனை சூழ்ந்து கொண்டார்கள்.
விக்கிய உடனே கிளினிக்கு கொண்டு போறேன்
என்று சொன்னார் மனோகரன். வேண்டாம் வேண்டாம் என்று விக்கி சொல்லியும் கேட்காமல் ராகினி, ஆல்பர்ட் மற்றும் மாரி துணையுடன் கிளினிக்கை நோக்கி விரைந்தார் மனோகரன். இதையெல்லாம் பார்த்த கலெக்டர் மனம் நொந்து விட்டார். விழா என்ன ஆகுமோ என்ற பயம் அவரை பிடித்து கொண்டது.
இது டைஃபாய்டு தான்
என்று விக்கியை நன்றாக பரிசோதித்த பிறகு மனோகரன் சொன்னபோது ராகினி கட்டுப்படுத்த முடியாமல் அழத் தொடங்கிவிட்டாள்.
இதுக்கு ஏமா இப்படி பயப்படுற? ரெண்டே நாள்ல இவன் எந்திரிச்சு ஓட வைக்கிறேன் பாரு
என்று மனோகரன் சொல்லியும் கூட மனம் பொறுக்காமல் தன் அறைக்குள் ஓடி உட்கார்ந்து கொண்டு அழத் தொடங்கிவிட்டார் ராகினி. ஆல்பர்ட்டும் அவளை ஆறுதல் படுத்த முயன்று தோற்று போனார். உங்களுக்கு என்ன, விக்கிக்கு இப்படி ஏதாச்சும் நடக்கக்கூடாதது நடந்து உங்களை விட்டு ஒளிஞ்சா போதும்னு தான் நினைப்பீங்க என்று அவள் எதிர்பாராத ஒன்றை சொன்ன பொழுதுதான் ஆல்பர்ட் நிலை தடுமாறி விட்டார். தன்னை பற்றி இந்த விபரீத சிந்தனை ராகினியிடம் இருக்கும் என்று அவர் கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. தன் ஆத்திரத்தை அடக்கி கொண்டார். அவள் தவிப்பின் தீவிரம்தான் அவளை அப்படி பேச வைத்துவிட்டது என்று உணர்ந்த சமயத்தில் அவளை பரிதாபத்துடன் பார்த்தார்.
ராகினி, விக்கியை பத்தி இப்படி ஒரு எண்ணம் என் மனசுக்குள்ள இருக்கிறதா நீ நம்புறது உன் கண்ணையே உனக்கு எதிரியா நினைக்கிற மாதிரி இருக்கு. ராகினி, நான் இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? விக்கிக்கு வந்த டைஃபாய்டு எனக்கு வந்திருக்க கூடாதா, இல்ல கொடுமையான ஒரு விபத்து எனக்கு வந்து சேர்ந்திருக்க கூடாதா அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். இசை நிகழ்ச்சியில என் இடத்தையும் பூர்த்தி செஞ்சு விக்கி மட்டும் தனி ஒருத்தனா மேடையில நின்று அவனுக்கு கிடைக்க போற புகழுக்கு எல்லாம் அவன் ஒருத்தனே காரணம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இதுதான் என்னோட பிரார்த்தனை
என்று சொன்ன தன் கணவனின் பேச்சை கேட்டு ராகினி சிலிர்த்து விட்டாள். தன் புருஷனுக்குள்ள இப்படி ஒரு பெருந்தன்மையான லட்சிய வெறியா? விக்கிக்கு என்று ஒரு தனி பெருமை, தனி அங்கீகாரம் வேண்டும் என்பதில் தன் கணவனுக்குள்ள தீவிரம் அவளை உலுக்கிவிட்டது. கணவனின் கைகளை பிடித்து கொண்டு தன் அழுகையை குறைத்து கொண்டவளால், இப்போ என்ன செய்ய போறீங்க என்று கேட்டாள்.
வேற வழி, வழக்கமான பாணியில தான் நம்ம ட்ரூப்பை கொண்டு நம்ம சமாளிக்க வேண்டும்.
என்று ஏக்கமாய் பதில் தந்தார் ஆல்பர்ட். நான் விக்கிய பக்கத்திலேயே இருக்கேன். நீங்கள் போய் நிகழ்ச்சி மாறுதலுக்கு மற்றவங்களை தயார் பண்ணுங்க. விக்கியோட பெருமையை உலகம் தெரிஞ்சுக்கிற நாள் என்னைக்காவது ஒரு நாள் வந்தே தீரும் என்று சொன்னார் ராகினி. அதை கேட்ட ஆல்பர்ட் தள்ளாடும் மனதுடன் அங்கிருந்து கிளம்பி தன் இசைக்குழுவை நோக்கி புறப்பட்டு சென்றார். விக்கியின் குழலோடு இணைந்து சந்தன காற்றாய் ஜவ்வாது மணமாய் இசைக்க துடித்த வைர தினம் கை நழுவி போய்விட்டதே என்று வெள்ளைப்புறா இசைக்குழுவினர் வாடி வதங்கி விட்டார்கள். உதவி கமிஷனர் அமெரிக்காவில் உள்ள தனது சொந்தக்காரரான கோடீஸ்வர நண்பருக்கு விசேஷ அழைப்பு விடுத்திருந்தார். வெங்கட் ஹாங்காங்கில் உள்ள தனது உறவினரை கட்டாயம் வரும்படி சொல்லியிருந்தார். கிட்டார் வாசிக்கும் தேயிலை காஃபி எஸ்டேட் அதிபர் லண்டனில் தங்கி படிக்கும் தன் மகனையும் மகளையும் கண்டிப்பாக வரும்படி கட்டளையிட்டதோடு டிவி நிறுவனத்தை தொடர்பு கொண்டு தங்கள் இசை நிகழ்ச்சியை கவரேஜ் பண்ணும்படி செய்ய ஹாங்காங்கில் இருக்கும் தனது வியாபார நிறுவனத்திற்கு உத்தரவிட்டிருந்தார். மேல்நாட்டு ஹாஸ்பிட்டலுக்கு மாதம் ஒரு தடவையாவது கண்டிப்பாக போக வேண்டிய நிலையில் உள்ள புகழ்பெற்ற டாக்டர் ஒருவரையும் அவர் அழைத்திருந்தார். இப்படி எத்தனையோ இசைப்பிரியர்கள், இசை வல்லுநர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார்கள். கலெக்டர் அவர் பங்கிற்கு வழக்கமான இசை மண்டபம் வேண்டாம், திறந்த வெளி அரங்குதான் சரிப்பட்டு வரும் என்று அதற்கு ஏற்பாடு செய்திருந்தார். ஊட்டியில் தனது இனத்தரான அத்தனை பழங்குடி மக்களையும் ஊர்வலமாய் வரும்படி தடபுடல் ஏற்பாடுகளை செய்து முடித்திருந்தான் மாரி. கான்வென்ட்டில் படிக்கிற எல்லா மாணவர்களும் கேட்டுக்கொண்டதின் பேரில் முன்கூட்டியே பொது விடுமுறை நாளைத்தான் நிகழ்ச்சிக்காக நிச்சயித்திருந்தார்கள். அடிவாரத்தில் இருந்த ஊர்களில் இருந்தும் கிராமங்களிலிருந்தும் வருகின்றவர்கள் மரங்களில்தான் பரன் கட்டி கொண்டு தங்க வேண்டும் என்ற நிலை. மலைராணி நாடான ஊட்டிக்கு திருமண நாள் மாதிரி ஊட்டி நகரமே மேளம் கொட்டி குதூகலித்து கொண்டு இருந்தது. இத்தனையும் எதற்காக, யாருக்காக? விக்கி என்ற அந்த இளைஞனின் இசை மகிமையை கேட்கும் ஆர்வத்தில்தான், துடிப்பில்தான். அந்த அளவிற்கு விக்கியை பற்றிய ஆச்சரியமும் எதிர்பார்ப்பும் எல்லா திசையிலும் பரவ விட்டிருந்தது. ஏற்கனவே வெள்ளைப்புறா இசைக்குழுவினருக்கு ஊட்டியில் பெரிய செல்வாக்கு. இப்போது விக்கியும் அவர்களோடு இணைகிறான் என்பதால் பரபரப்பு. ஆனால் விக்கியின் தற்போதைய நிலைமை வெளியே திரண்டு கொண்டிருப்பவர்களுக்கு எப்படி தெரியும்? பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் இசை நிகழ்ச்சியில் திடீரென எதிர்பாராத மாற்றத்தை இந்த மக்கள் கண்டால், மேடையில் விக்கியை காணாமல் திகைத்தால், அந்த கூட்டம் ஏமாற்றம் தாங்காமல் எப்படிப்பட்ட விபரீதங்களை செய்துவிடுமோ என்பதை யோசித்துவிட்டு போலீஸ் கமிஷனர் தீவிரமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்ய தொடங்கிவிட்டார். அவசர ஒத்திகையின் போது தனது சகாக்களிடம் முடிந்தவரை உற்சாகத்தை உண்டு பண்ண முயன்று கொண்டிருந்த ஆல்பர்ட் தானும் சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் மற்றவர்களின் நிலை என்ன ஆகும் என்ற நியாயமான பயமும் அவருக்கு இருந்தது. விக்கியின் இசையை கேட்க ஊட்டியில் நடக்கும் அத்தனை ஆர்ப்பாட்டங்களையும் கேட்டு அறிந்து வைத்திருந்த இனிதாவுக்கு காய்ச்சலில் படுத்திருக்கும் விக்கியின் முனகல் சப்தம் மட்டும் அறியாத ஒன்றாய், கேட்காத ஒன்றாய் இருந்தது.
இதுவரைக்கும் நீங்க கேள்விப்படவே இல்லையா?
என்று மாறி சொன்ன பொழுதுதான் அவளுக்கு விக்கியின் நிலைமை தெரிந்தது. கிளினிக்கை நோக்கி காற்றாக மாறி ஓடத் தொடங்கினாள் இனிதா. மாரியால் கூட அவளுக்கு ஈடு கொடுத்து ஓட முடியவில்லை. விக்கி கண் திறந்த பொழுது அவனின் இரு கை விரல்களையும் தன் கைகளால் மிருதுவாக வருடியபடி கண்ணீர் கோலத்துடன் அவன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள் இனிதா.
இனிதா
என்று எழுந்து உட்கார முயன்றவனின் தோளை மென்மையாக பிடித்து மீண்டும் படுக்க வைத்து விட்டாள் ராகினி. விக்கி, நீயும் இனிதாவும் பேசிட்டு இருங்க, நான் ஒரு ஃபோன் பண்ணிட்டு வரேன் என்று இங்கிதமாக நகர்ந்து விட்டாள் ராகினி.
இனிதா, நீயும் ராகினி ஆண்டியும் ஏதாச்சும் உங்களுக்குள்ள பேசி வச்சுக்கிட்டீங்களா?
என்று கேட்டான் விக்கி. என்ன விக்கி சொல்ற என்று கேட்டாள் இனிதா.
வேற என்ன பார்த்து ஆன்ட்டியும் நாள் பூரா அழுதுட்டு இருக்காங்க, இப்போ நீயும் அழுற, நான் என்ன சாகப்போறேன்னு நெனைச்சிட்டீங்களா?
என்று பலவீனமாய் சிரித்தவனின் உதடுகளை தன் விரல்களால் போர்த்து விட்டாள் இனிதா. என்ன பேச்சு இதெல்லாம், உனக்கு பேச வேற எதுவும் தெரியாதா என்று சொன்னாள் இனிதா. அவளுடைய வாயை மூடிக்கொண்டிருந்த அவளுடைய விரல்களுக்குள்ளே தன் உதடுகளால் உரசியபடி,
உன்னோட விரலையே ஃப்ளூட்டா நினைச்சு ப்ளே பண்ணட்டுமா
என்று சொன்ன விக்கி அவளுடைய விரல்களின் நடுவே தனது உதடுகளை குவித்து மெல்லியதாய் புல்லாங்குழல் வாசிப்பை போல விசில் பண்ண தொடங்கினான். அவன் வாயை அழுத்தி மூடினாள் இனிதா. பல் பதியாமல் அவள் விரலை கடித்தான் விக்கி. உடனே கையை எடுத்துக்கொண்டாள் இனிதா. இந்த நேரம் ராகினி ஆண்டி வந்துடக்கூடாதே என்று நினைத்து திரும்பி பார்த்த இனிதாவின் கண்களில் செம்பருத்தி பூக்கள் பட்டது. பக்கத்து மேஜையில் இருந்த ஒரு பெரிய எவர் சில்வர் பாத்திரத்தில் நிறைந்திருந்த செம்பருத்தி பூக்களை பார்த்துவிட்டு, இந்த பூ இவ்வளவு பூவும் எதுக்கு, யாருக்கு என்று இனிதா கேட்ட பொழுதுதான் தலையை திருப்பி பார்த்தான் விக்கி. மேஜையில் இருந்த ஏராளமான அந்த செம்பருத்தி பூக்களை ஆச்சரியத்துடன் பார்த்தான் விக்கி. இத்தனை நாளும் இல்லாமல் இன்றைக்கு இந்த செம்பருத்தி பூக்கள் இங்கே எப்படி என்று அவன் யோசிக்கத் தொடங்கினான். அவன் சுயநினைவு இல்லாமல் கிடந்த பொழுது வேலு பூக்களுடன் அவனை பார்த்துவிட்டு சென்றது அவனுக்கு எப்படி தெரியும்? இருந்தும் அந்த பூக்களை தனக்கு அறிமுகப்படுத்தின வேலுவின் நினைவு இப்போது வந்த பொழுது அவன் கண்களில் நீர் கட்டியது. விக்கியின் கண்கள் திடீரென கலங்குவதை கண்டதும் பதறிய இனிதா, என்ன விக்கி, என்ன என்ன என்று கேட்டாள்.
அன்னைக்கு நீ அழுதப்ப அதுக்கான காரணத்தை சொன்னியே, அதே மாதிரியான காரணத்தை இப்ப நானும் நினைச்சுக்கிட்டேன், அதான்
என்று சொன்னான் விக்கி. அப்ப நீயும் என்ன மாதிரி இந்த சந்தோஷம் எல்லாம் நிரந்தரம் இல்லைன்னு நினைக்கிறியா என்று கேட்டாள் இனிதா.
ஆமா
என்று சொன்ன விக்கியின் குரலில் சோகம் தெரிந்தது. அதை கேட்டதும் இனிதா விக்கியின் நெஞ்சில் தலையை கவிழ்த்தபடி, உன்னாலதான் இனிமே என் வாழ்க்கையில சந்தோஷம் நிரந்தரமா இருக்குன்னு நம்பிட்டு இருந்தேன். நீயே அவநம்பிக்கையோட இப்படி சொல்றப்போ இனிமே நான் என்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லு என்று மனம் உடைந்து தடுமாறி அழத் தொடங்கி விட்டாள். அவள் அழுவதை பார்த்ததும் சிரமப்பட்டு எழுந்து உட்கார்ந்த விக்கி இனிதாவின் கண்களை துடைத்து விட்டபடி,
இனிதா, என்ன மன்னிச்சிடு, நான் ஏதோ பழைய நினப்புல அதுவும் இந்த செம்பருத்தி பூக்களை பார்த்ததும் அப்படி பேசிட்டேன்
என்று சொன்னதும் கண்களை துடைத்து அவனை ஏறிட்டு பார்த்தாள் இனிதா. விக்கியின் பேச்சு அவளுக்கு புரியவில்லை.
அது என்ன பழைய நினப்பு? இந்த செம்பருத்தி பூக்களை பார்த்ததும் உனக்கு மனசுல திடீர்னு அப்படி என்ன வேதனை என்று பரிதாபமாக கேட்டாள் இனிதா.
அதையெல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் உனக்கு சொல்றேன்.
என்று விக்கி சொன்னதும் விக்கியின் கழுத்தை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள் இனிதா. அவனது நெற்றியோடு வைத்து தனது நெற்றியை இப்படியும் அப்படியும் தேய்த்தாள். அப்போது உள்ளே வரலாமா என்று வெளியிலிருந்து ராகினியின் குரல் கேட்டதும் இருவரும் நல்ல பிள்ளைகள் போல் விலகி உட்கார்ந்து கொண்டார்கள். விக்கி மற்றும் இனிதா இருவரும் பேசியதை ராகினி கேட்டிருப்பாரா? அவர்கள் பேசியதை ஒருவேளை ராகினி கேட்டிருந்தால் என்ன நடக்கும்? அவர்கள் இருவரின் திருமணத்திற்கும் ராகினி சம்மதிப்பாரா? இனிதாவின் குடும்பம் இதற்கு சம்மதிக்குமா என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் வாசிக்கலாம். Thank you.